போன வருஷம் வந்து பார்த்திங்கனாக்கா நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நெய் தீபங்கள் தேவைப்படுறவங்க நமக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம், ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தீபங்களை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த வருஷம் அகைன் வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு வந்து ஒரு ஆர்டர் வந்திருக்கு. ஒரு சகோதரி வந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தாங்க இந்த தீபங்கள்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் வந்து சின்ன சின்ன விளக்குகளும் குட்டி குட்டி விளக்குகளும் நம்மள்கிட்ட கேட்டிருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து ஈஸியாக இருக்கும், கோவிலுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்காக ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும், அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ அவ அவங்க நெய் வாங்கி ஊற்றி அகல் தீபம் வாங்கணும், நெய் வாங்கணும், திரி போடணும், எல்லாமே இருக்கு இல்லையா? அதனால நம்ம வந்து நெய் தீபம் பண்ணுறோங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியும். அதனால பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக நம்மள்ட்ட வந்து நெய் தீபம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இங்கே பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்காக தான் இந்த தீபம் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன். குட்டி தீபமும் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. ஏன்னா வந்து இப்போ வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வந்து கார்த்திகை தீபம், அதுக்கப்புறம் சஷ்டி, கந்த சஷ்டி க போயிட்டுருக்கு. அதனால வந்து டெய்லியுமே வந்து விளக்கேற்றணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா இந்த மூணு மாதமுமே வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப வந்து எல்லாருமே அதிகப்படியான விளக்குகள் எல்லாமே ஏற்றுவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நம்மள்ட்ட வந்து நெய் தீபம் வந்து கேட்டிருக்காங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க.